என்னை தேடி வந்தாரே, என்னை தெரிந்து கொண்டாரே, அவர் எப்பொழுதும் அவர் என்றென்றும் என் உள்ளத்தில் இருப்பவரே. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே கர்த்தர் அற்புதமான ஒரு வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கிறார் வாக்குத்தத்தமாக. அந்த வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு படிக்கிறேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அற்புதமானவர்களே, இந்த மாதத்தில் அவர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. எத்தனை காரியம், எத்தனை பேர் உன்னை விட்டு போனாலும், எத்தனை உன் கூட நெருங்கி இருப்பவர்கள் உன்னை விட்டு போய் போனாலும் அவர் சொல்லுகிறார், நான் ஒரு நாள் உன்னை விட்டு போக மாட்டேன், உன்னை கூடவே இருப்பேன் அவர் என்று வாக்கு கொடுக்கிறார். அவர் சொல்கிறார், என் சமாதானம், கிருபையின் ஜீவன் சமாதானம் எப்படி நமக்கு மீட்பின் மூலமாக நமக்கு தந்திருக்கிறாரோ அந்த சமாதானம், ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா ஆசீர்வாதங்கள் மீட்பு மூலமாக தந்திருக்கிறாரு. அதான் அவர் சொல்லுகிறார், உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை. அவருடைய மீட்பிலே சமாதானம் கிடைத்தது ஜீவனுடைய ஆவின் மூலம். பாவ மரணம் என்கிற ஒரு பிரமாணம் இருந்தது, ஆனால் ஜீவன் அந்த அந்த ஜீவனுடைய ஒரு பிரமாணம் இருந்து, ஜீவன் ஆவினுடைய பிரமாணம் ஒன்று இருக்கு. அந்த சம் அந்த அந்த பிரமாணத்தின் கீழாக உங்களுக்கு சமாதானம் உண்டானது. அதைத்தான் அவர் சொல்லுகிறார், என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் அது ஒரு நாள் உன்னை விட்டு போகாது. எப்படி எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. மரணம், பாவம் மரணம் எங்கிருங்கிறது ஒரு பிரமாணம் அந்த உலகத்துல இயங்கி கொண்டு தான் இருக்குங்க. ஆனாலும் நீங்க அதெல்லாம் பயப்படாமல் அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் விடு, நான் அது அதெல்லாம் நீ யோசிக்காத, ஆனா நான் உனக்கு சமாதானமா இருப்பேன்னு சொல்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் கற்று கொள்ளாமல் இருந்தாலும் அவர் உங்களுக்கு இந்த மாதத்துல அவர் வாக்கு எப்படி கொடுக்குறாரு பாருங்க, நான் உனக்கு சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சமாதானங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? அவர் உங்களுக்குள்ள இருந்து எல்லா ஆசீர்வாதத்தும் அந்த மீட்பிலே ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சு பாருங்க. உங்களுக்கு பணக்குறைவா எல்லாம் கிடைக்கும், நோயிலிருந்து விடுதலை ஆகணுமா கிடைக்கும், எங்கு சென்றாலும் ஒரு இன்டர்வியூ போகணுமா வெற்றி கிடைக்குமா கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாதத்தில் அவர் எங்கு போனா அவர் சொல்கிறார், நான் எங்கும் உன் கூட இருக்கிறேன், நீ எங்கே போறியா, நான் உன் கூட இருந்து சமாதானத்தின் தேவன் உனக்குள்ள இருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். அவர் சொல்கிற எத்தனை மலைகள் விலகி எத்தனை இதெல்லாம் இருந்தாலும், ஆமா உனக்கு துன்பங்கள் எல்லாம் கஷ்ட கஷ்டங்கள்லாம் எல்லாம் வந்தாலும், ஆனாலும் நான் உன்மேல் உன் கிருபை வைக்கிறேன். கிருபை வைக்க மட்டுமல்ல, அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சமாதானத்தை தருகிறேன் என்ற ஒரு மிக முக்கியமான அதுதான் இந்த மாதத்தில் சமாதானம் அப்படிங்கிற போது அதனுடைய எல்லாம் அடங்கி வருகிறது. ஆசீர்வாதங்கள், செழிப்புகள், எங்கு சென்றாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை, வேலைத்தன்மையில் உயர்வு, பிஸ்னஸில் நல்ல ஒரு நல்ல ஒரு லாபங்கள், இதையெல்லாம் அவர் தருகிறவர். உங்களுக்கு இந்த மாதத்தில் அவர் சொல்கிறார், எந்த விஷயம் இருந்தாலும் உனக்கு வெற்றி தான், நீ போ, இயேசுவின் நாமத்தில் நீ சொல். இந்த இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கிறார், எனக்கு சமாதானத்தின் தேவன் இந்த மாதம் எனக்கு வாக்கு தந்திருக்கிறார் என்று சொல். அவர் சொல், எனக்கு கிருபையா இருக்கிறார், நான் எங்கு சென்றாலும் அவர் எனக்குள்ளே இருந்து கிருபை நடத்துகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய வேலைகளை பல மடங்கு ஆசீர்வாதங்கள், உங்கள் ஸ்தலத்தில் உயர்வுகள் எல்லாமே கிடைக்க போகிறது. வேலையில கவனமாக செய்கிறவருடைய திறமை, ஞானம், அறிவு, இந்த தன்மைகளெல்லாம் அவர் உங்களுக்குள்ளே வைத்து எல்லாத்திலுமே நீங்கள் ஒரு பெரிய சொசைட்டியில் இருக்கீங்களா, இல்லை ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கீங்களா, நீங்கள் தான் டாப்பில் இருக்க போகிறீங்க இந்த மாதத்தில். வேணால் பாருங்கள், இந்த மாதம் முதற்கொண்டு அவர் சொல்கிறார், இந்த மாதிரி காரியத்திலே நான் உன் கூடவே இருந்து எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் உன் கூடவே இருந்து என் கிருபையும் சமாதானத்தையும் நான் உனக்கு தருகிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாத. இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தங்கள் அற்புதமாய் உங்களுக்கு தந்திருக்கிறார். இதை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய உங்க உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் சமாதானமாகவும் இருக்கிறார், அவர் கிருபையாகவும் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இப்படிப்பட்ட மனதுருகுகிற கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், எனக்குள்ளும் இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையிலே ஒரு குறைவில்லாமல் நீங்கள் வாழ வேண்டும். மனதுருகுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.